மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நிகழ்ந்த பட்டாசு ஆலை வெடிவிபத்து தொடர்பாக 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. பட்டாசு ஆலை உரிமையாளர்கள், மேலாளர் உள்ளிட்ட 4 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார்கள். உரிய பாதுகாப்பின்றி பணியில் ஈடுபடுத்தியது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வச்சக்காரப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நிகழ்ந்த பட்டாசு ஆலை வெடிவிபத்து தொடர்பாக 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். பட்டாசு ஆலை உரிமையாளர்கள், மேலாளர் உள்ளிட்ட 4 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார்கள். உரிய பாதுகாப்பின்றி பணியில் ஈடுபடுத்தியது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வச்சக்காரப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சாத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் இன்று காலை ஏற்பட்ட வெடிவிபத்தில் 6 பேர் பலியாகி இருக்கிறார்கள். ஒருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நிகழ்ந்த பட்டாசு ஆலை வெடிவிபத்து தொடர்பாக 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். பட்டாசு ஆலை உரிமையாளர்கள், மேலாளர் உள்ளிட்ட 4 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார்கள். உரிய பாதுகாப்பின்றி பணியில் ஈடுபடுத்தியது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வச்சக்காரப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சாத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் இன்று காலை ஏற்பட்ட வெடிவிபத்தில் 6 பேர் பலியாகி இருக்கிறார்கள். ஒருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.